சரியா? இப்போ ஒரு மண்ணுக்காக பேசணுமா, பொருளாதாரத்துக்கு பேசணுமா, ஒரு தெய்வத்தை பத்தி பேசணுமா?
கேஸ் பற்றி பேசணும். நாளைக்கு வாயில
இன்னொரு முறை கால் விழுந்துட்டு வா. அந்த வழக்கை எதுக்காக தொடுத்த?
என்னை கேட்டால் எனக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
அந்த வழக்கு எதுக்காக தொடுத்திருக்கியா தெரியுமா?
தெரியாது. தெரிஞ்சிருந்தா அப்புறம் நம்ம எதுக்கு போகிற வழக்கு வேணும்னே கொடுக்குறாங்க.
இப்ப எப்ப சொல்ற?
நாளைக்கு வாயில.
அதை தீர்த்து விடுவித்து உனக்கு தரணும், அப்படித்தானே?
ஆமாம் சார். ஆமாம், நம்ம டாக்குமெண்ட் பூரா அங்கே இருக்குது.
புரியல.
நம்ம பத்திரம் பூரா அங்கே இருக்குது. அதுக்கு பத்திரம்.
அதுதான் மண்ணு சம்பந்தம்னு அர்த்தம் சொன்னேன், புரியுதா?
ஆமாம் சார். புரியுது சார்.
அதை இதை தடுத்து உனக்கு அந்த ஆவணத்தை அமைத்து தரணும்.
ஆமாம்
பூமி கைவிட்டு போகாம இருக்கணும்.
ஆமாம் சார்.
ஒரு பொருளாதாரத்தை முன் வைத்து முடிச்சுக்கலாமா?
சரி. ஒரு பொருளாதாரம்னா நம்ம என்ன என்னன்னு தெரியலீங்களா எனக்கு.
ஒரு பொருளாதார கட்டுற மாதிரி வரும், அதை கட்டி முடிச்சுக்கலாமான்னு கேட்கிறேன்.
சரி சார். கட்டுற மாதிரி வருமா?
ஆமா,
ம். கட்டுற மாதிரி நாம் ஒன்றும் இது இல்லையே சாமி. நாம தான் கட்ட வேண்டியதை கட்டிட்டோமே.
அதை கட்ட வேண்டியதை தீர்த்து அதுல இருந்து விடுவித்து உனக்கு அமைக்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
நாம் கட்டிட்டோமே சாமி. சரி சாமி.
ஒரு பொருளாதார கேட்பேன், அவனுக்கு அதை கொடுத்துறணும், கொடுத்து அதை முடிச்சு தந்துடுறேன்.
சரி சாமி. சரி சாமி.
சரியா?
சரி சரி.
இந்த கனியை கொண்டுகிட்டு போய் நீ பார்த்துட்டு இதை வெள்ளிக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
ஜெயித்து கொடுத்துறேன்.
சரி சாமி.
உறுதியா ஆவணத்துல எந்த மண்ணுல குழப்பம் இல்லாம,
சரி சாமி.
எந்த பூமிக்கு சிக்கல் இல்லாம விடுவித்து உனக்கு அமைத்து தருவே, கலங்க வேண்டாம். வேற என்ன கேக்குற?
வேற அதைத்தான் கேட்குறேன். பத்திரம் பூரா அங்கே கிடக்குது ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு. 17 வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. 17 வருஷமாக தங்காத நடந்துகிட்டு இருக்குது.
இந்த கனியை போகும் பொழுது கொண்டுகிட்டு என் விபூதியை பூசிட்டு போ.
சரி சாமி. சரி சார்.
போயிட்டு என்னை வெள்ளிக்கிழமை வந்து பார்.
சரி சார்.
நான் நாலு குறித்து தருகிறேன், அதுலயே உனக்கு தீர்ப்பு வாங்கி தந்துடுறேன், ஜெயித்து கொடுத்துறேன்.
சரி சார்.